இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியலில் கோபிநாத் மாதிரியான ஆட்களுக்கு கர்மா ஒரு பூமராங் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக ஃப்ரேம் பண்ணி கோபியினுடைய நிகழ்காலத்தையும் இறந்த காலத்தையும் கன்சாலிடேட் பண்ணி ரொம்ப அழகாக சொல்லி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். கோர்ட்டில் ஜட்ஜு கேட்குறாங்க, ராதிகாக்கும் கோபிக்கும் இந்த டிவோர்ஸில் மனப்பூர்வமான சம்மந்தமானு. அதுக்கு ராதிகா எனக்கு மனப்பூர்வமான சம்மந்தம்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. கோபி அழுதுகிட்டே நிற்கிறாரு. அப்போ கோபியோட வக்கீல் வந்து, சார் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க, மிச்சத்தை அடுத்த ஹியரிங்கில் நம்ம பார்த்துக்கலாம். சரி சார்ன்ட்டு ஜட்ஜ் மேடம் கிட்ட, மேடம் எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு கோபி சொல்லிடுறாரு. உடனே ஜட்ஜு, சரி இந்த தீர்ப்பு அடுத்த வாரத்துக்கு ஒத்தி வைக்கப்படுது, இதுக்கு இடையில நீங்கள் ரெண்டு பேரும் சேல் சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதை ஒன்ஸ் ஃபார் ஆல் கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கலான்ட்டு இந்த சீன் இங்கே முடிச்சிடுறாங்க. கோர்ட்டை விட்டு வெளியே வந்ததும் ராதிகா கிட்ட கோபி நிறைய பேசுகிறாரு, நிறைய அழுகிறாரு. அது அவருக்கே பிடிக்கல. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை ராதிகா, நீயும் மையும் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மறுபடியும் வாடகைக்கு ஒரு வீடு வீடு எடுத்து தங்கி நம்ம அங்கே சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பதில் மறுபடியும் ராதிகாவுக்கு ரொம்ப ட்ரிகரிங்காக இருக்குது. கோபி, நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளாக கூட என்ன ஏற்றுக்க ரெடியாக இல்லை, அப்புறம் நம்ம எப்படி ஒரு அழகான ஃபேமிலியை ரன் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மறுபடியும் வந்து என்னை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இது எவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க கோபி? நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறனால தான் நான் இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளில் இந்த முடிவுகள் தீர்க்கமாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் என்னை மன்னிச்சிடுங்க, நான் சொல்கிறேன், நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன், என்னை விட்டுருங்க, பெங்களூரில் நான் செட்டில் ஆகிட்டேன் கோபி அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. கோபிக்கு பயங்கர ஷாக்கு, பெங்களூரா, நீ எப்போ அங்கே போன ராதிகா அப்படின்ட்டு. நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம், மயு பற்றி நீங்கள் இனிமேல் இதை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம், மயு என் கண்ட்ரோலில் தெளிவாக இருக்கா, நீங்கள் யாரோ மயு யாரோ, நான் யாரோ நீங்கள் யாரோ, எங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் குறுக்க வராதிங்க. அப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சா ராதிகா? ஆமாம் கோபி, எல்லாமே முடிஞ்சு போச்சு, குட் பை சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. வாங்க அடுத்து என்னன்னு பார்ப்போம். ராதிகாவை பார்க்குறதுக்கு பாக்கியா கோர்ட்டு தேடி வராங்க. அப்போ ராதிகா கோர்ட்லேருந்து வெளியே வந்து கோபிகிட்ட பேசி முடித்த உடனே ராதிகா பாக்யாவை பார்த்து, வந்துட்டீங்களா? நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரா பாக்யா, என்னை வந்து நீங்கள் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்டுங்க, அது எப்படிங்க நான் பார்க்காம இருப்பேன்? நான் உங்களுக்கு உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேனோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எடுத்த முடிவு எனக்கு சரின்னு சொல்ல தெரியாது, சரி இல்லைன்னு சொல்ல தெரியாது. ஏன்னா அது உங்களோட முடிவு. நானும் இந்த மாதிரியான ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இதை கிராஸ் பண்ணி வரும்போது எடுக்க போகிற முடிவு சரியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த முடிவு சரிதான் அப்படின்னு நான் ஏற்றுக்கிட்டு என் வாழ்க்கையை தெளிவாக தொடங்கினேன். நான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கேன். திரும்பி அந்த வாழ்க்கையை யோசித்து நான் இன்றைக்கி கூட பார்த்தது கிடையாது. இப்போ உங்ககிட்ட அதை பார்க்கும்போது எனக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் கிடைச்சனால நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, இதுவும் கடந்து போகும், இனி வரக்கூடிய வாழ்க்கையும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்குன்னு சொல்கிறதுக்காக தாங்க வந்தேனே தவிர்த்து வேறு ஒன்றும் உங்ககிட்ட நான் பேச வரலங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளாட் டு மீட் யூன்னு சொல்லி கை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கோபி ராதிகாவும் பாக்யாவும் மீட் பண்ணி பேசுகிறத தூரத்துலேருந்து பார்க்குறாரு கோர்ட் கோர்ட் வாசலில். அப்போ கோபிக்கு பழைய ஞாபகங்கள் நிறைய வருது அவருக்கு. அவரால் அதை ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. எப்படி பாக்கியாவை ஏமாத்தினாரோ இப்போ இன்றைக்கி அவருடைய வாழ்க்கையில் அவர் ஏமாந்து நிற்கிறாரு. இதை அவரால் ஏற்றுக்க முடியாதனால விருட்டுன்னு காரில் ஏறி வீட்டுக்கு கிளம்புறாரு. அங்கே கோபியோட அம்மா ஈஸ்வரி ராதிகா கோபியை கூப்பிட்டு போயிடுவாளோன்னு நினச்சி பயப்படுறாங்க. ஆனால் அது நடக்கலை அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமாயிருது அவங்களுக்கு மனசெல்லாம். இப்போ கோபி சொல்கிறாரு, என்னை விட்டுட்டு போயிட்டாமா அப்படின்ட்டு. இந்த இடத்துல ஒரு பயங்கர ட்விஸ்ட் என்னென்னா, அப்பாடா நல்ல வேளை அவள் விட்டுட்டு போயிட்டா, இனிமேல், அதாவது இது வந்து மைண்ட் வாய்ஸ்னு வச்சுக்கோங்களேன், இது இனிமேல் இவனை எப்படியாவது பாக்கியா கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் போடுறாங்க. ஸோ மேற்கொண்டு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே இதோட முடிஞ்சிருதுங்க. Thank you and this is K K S Content signing out from your end.